வணக்கம் ஜீவன் டிவி நேயர்களே, நான் உங்கள் யோகி. இந்த நிகழ்ச்சி தவம் தியானம் வித் யோகி. இந்த எபிசோட்ல நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க யாராக இருக்கணும், இல்ல யாராக இருக்க விரும்புகிறீர்கள், இல்ல யாராக இருக்க வேண்டி இருக்குங்கிறத பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அப்ப யாராக இருக்கணும் அப்படின்னா, நான் பெரிய பெரிய பர்சனாலிட்டிஸ் பேர்லாம் சொல்ல போறதில்ல, மூணே மூணு பேர் தான் சொல்ல போறேன். அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம மும்மூர்த்திகள் பிரம்மா, விஷ்ணு அண்ட் சிவன். அப்ப இந்த மூணு பேர்த்துல நீங்க யாரா இருக்கணுங்கிறது நான் இந்த மூணு பேர்த்த பத்தி சொல்றேன், நீங்க அதை வச்சு டிசைட் பண்ணிக்கணும். அப்ப இந்த மும்மூர்த்திகள் அப்படின்னு வந்து நம்ம கடவுள் இருக்காங்க, பிரம்மா இருக்காரு, விஷ்ணு இருக்காங்க, சிவன் இருக்காங்க, மூணு கடவுள் இருக்காங்க. எல்லாமே ஆலயங்கள் பார்த்துருப்பீங்க. சைவிசம் இருக்கு, வைஷ்ணவிசம் இருக்கு. ஸோ சைவம் வைணவன் ரெண்டு இருக்கு. பிரம்மனுக்கு வந்து கோயில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஸோ ஏன் பிரம்மனுக்கு கோயில் அவ்வளோவா இல்லை, ஏன் இவங்களுடைய கோயில் அதிகமாக இருக்கு, அப்ப இவங்கள் சொல்லக்கூடிய பாதை என்ன, இவங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இவங்களை தேடி வரும் பக்தர்களுக்கு இவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னதான் நம்ம பார்க்க போறோம். அதன் மூலமாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க என்ன டினோட் பண்றாங்க, அவங்க என்ன ரெப்ரசன்ட் பண்றாங்கன்னு பார்த்துட்டு அதை வைத்து நீங்க வாழ்க்கையில அணுகும் பொழுது உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையுங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோடைய, இந்த டாபிக்கோடைய ஆக்சுவலா நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அப்போ மும்மூர்த்திகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஃபர்ஸ்ட் நம்ம பிரம்மா எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்போ நம்ம உலகத்துல 99% பீப்புள் நம்ம பிரம்மாவுடைய வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப பிரம்மானா என்ன? அப்ப பிரம்மா கோயில் அவ்வளவா கிடையாது. ஏன் அப்படின்னா, பிரம்மன் அப்படின்னா யாரு அப்படின்னா, இந்த உலகத்தை படைத்தவர் பிரம்மன். அப்ப இந்த உலகத்தை படைச்சிட்டாரு, உலகத்தை படைச்சு அதுல ஹியூமன் பீயிங்ஸ் மனிதர்களை படைச்சிட்டாரு, மிருகம் எல்லா வகையான ஜீவராசியும் படைச்சாச்சு. படைச்சிட்டு என்ன நடக்குது அங்க? அப்போ இந்த ஹோல் கான்செப்ட் ஆஃப் மைண்ட் அப்படின்றது யாரு படைச்சானா பிரம்மன் படைச்சது. அப்ப பிரம்மன் படைக்கும் பொழுது நல்லா புரிஞ்சுங்க, இந்த பிரம்மாவை வந்து மைண்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட் நம்ம ஒத்துழைக்கிறோம். ஏன்னா இந்த மைண்ட்ல தான் இந்த உலகம் இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க, உலகம் வெளியில இல்ல, உலகம் மைண்ட்ல தான் இருக்கு. நீங்க பாக்குற விஷயம் எல்லாம் மைண்ட்ல தான் ஸ்டோர் ஆகுது. நீங்க ஒரு விஷயத்தை பாக்குறீங்கன்னா அது மைண்ட் மூலமா தான் ரியலைஸ் பண்றீங்க அது இருக்குன்னு. ஒரு வீட்டை பாக்குறீங்க, அந்த வீடு வந்து கண்ணு மூலமா பாக்குறீங்க, அது கண்ணு மூலமா இருக்கிற அந்த மைண்ட், அந்த வீட்டோட பிக்சர் மூளைக்கு போகுது. மூளைக்கு போய் இதுதான் வீடுன்னு ஐடென்டிஃபை பண்ணுது, அதோட ஃபீச்சர்ஸை பார்க்குது, அது மூலமா ஜட்ஜ்மெண்ட் வச்சு அது ஹாப்பினஸை ப்ரொடியூஸ் பண்றது, எமோஷன் கெமிக்கல்ஸை ப்ரொடியூஸ் பண்றது உலகத்து பாடியில. அப்ப பிரம்மனுடைய கிரியேஷனுங்கிறது இந்த மைண்ட், நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மைண்டுக்கு வந்து ஆக்சுவல் கமாண்ட் என்ன, பிரம்மாக்கு ஆக்சுவல் கமாண்ட் என்னன்னா, நீ இந்த உலகத்தை படைச்சிரு, இந்த உலகத்தை படைச்சு மனிதர்களை படைச்சு அதன் மூலமாக இந்த உலகத்தை வந்து நீ வந்து கண்டினியூ பண்ணுங்கிறது தான் உடைய வேலை. அதே மாதிரிதான் மைண்டுக்கும் என்ன சொல்றாங்கன்னா, மைண்டுடைய வேலை இந்த உலகத்தை ரசிக்கிறது மட்டும்தான் அதோடைய வேலை.
ஆனா இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அப்ப கடவுள் மூலமாக படைக்கப்பட்ட பிரம்மன், பிரம்மன் மூலமாக படைக்கப்பட்ட உலகம், கடவுள் மூலமாக படைக்கப்பட்ட இந்த மைண்ட், மைண்ட் மூலமாக படைக்கப்பட்டது இந்த 5 சென்சஸ். இந்த 5 சென்சஸ் மூலமா நம்ம உலகத்தை பார்க்கிறோம். அப்ப கடவுளுங்கிறது தான் நம்ம கம்ப்யூட்டர் சொல்ற மாதிரி கிளைண்ட் சர்வர் ஆர்கிடெக்சர் சொல்லுவாங்க இல்லையா? அப்ப சர்வர் அப்படின்னா என்ன? அவர் தான் மெயின், இவங்க கிளைண்ட்ஸ். அப்போ அந்த மெயினான கடவுளுடைய வேலை அவர் என்ன ஆக்சுவலா டிசைன் பண்ணாருன்னா, எப்பா ஒரு உலகத்தை படைச்சு மனிதர்களை அனுப்பிச்சு நல்லா சந்தோஷமா எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வாங்கன்னு சொல்றாரு. ஆனா பிரம்மனுடைய வேலை என்ன ஆகுது? அங்க மைண்டுன்னு ஒண்ணு கிரியேட் ஆகி அது வெளியில பாக்குற விஷயத்தை அனுபவிக்கிறது மட்டுமே அதோடைய வேலையாக இருந்தது. காலப்போக்குல என்ன நடக்குது? அதுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனை வச்சு அதுவே திங்க் பண்ண ஆரம்பிச்சு அதுவே இந்த உலகத்தை பர்மனண்டா நான் இங்க இருக்கணும்னு ஆசைப்படுறேன், இது எல்லாத்தையும் அனுபவிக்கிறது மட்டும் இல்லாம இதை ஆக்குபை பண்ண ஆரம்பிக்கிறேன், ஆக்கிரமிப்பு பண்ண ஆரம்பிக்கிறேங்கிற ஒரு எண்ணத்தை தூண்ட ஆரம்பிக்குது. டிசையர், அதுதான் ஆசை. ஆசைங்கிறது உங்க மைண்ட்ல உருவாக்குறது. அப்ப அந்த ஆசையை எப்படி நான் அடையணும் அப்படின்னா, அப்ப என்ன ஆகுது? மைண்டு உடனே பல பல அதுக்குள்ளேயே எல்லா விஷயத்தையும் புரட்டி அதே ஒரு ஃபார்முலா கொண்டு வந்து அதுவே சொல்லுது ஆசையை எப்படி அடையலான்னு. அப்ப அந்த ஆசையை அடையறதுக்கு என்ன நடக்குது நம்மளுக்கு? அதுலதான் பொறாமை, கோபம், இது எல்லா வகையான கெட்ட குணங்களும் வருது. அதுலயே காமம் வருது, எல்லாமே கெட்ட குணங்கள் வந்து அதன் மூலமா இந்த உலகத்தை ஆக்கிரமிக்க நம்ம ட்ரை பண்றோம். ட்ரை பண்ணி தோல்வி அடையும் போது அது மூலமா நம்ம துன்பப்பட ஆரம்பிக்கிறோம். அப்போ எப்படி நடக்குது? கடவுள், கடவுள் மூலமாக படைக்கப்பட்ட மைண்டு, மைண்டு மூலமா மைண்ட்ல உலகம். அப்ப இது மூணு ஃபோர்ஸும் கனெக்ட் ஆகிட்டு இருக்கிற டைம்ல இந்த இடத்துல மைண்டுங்கிற ஒரு கான்செப்ட் இந்த உலகத்தை பிடிச்சி இதுக்குள்ளேயே சுத்துறதுனால காடோடைய கான்டாக்ட் நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடறோம். அதனாலதான் பிரம்மனுக்கு கோயில் கிடையாது. ஏன்னா because he set a not a good example, because அவர் படைச்ச மைண்டை அவரே கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறார். He want to control the entire world, அந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே. So he's not. அப்ப 99% ஆஃப் the மக்கள் நம்மளுக்கு என்ன பண்றோம்? கொடுக்கப்பட்ட உலகத்தை, நம்மளுக்கு படைக்கப்பட்ட உலகத்தை படைத்தவன் மூலமாக ரசிச்சு அதன் மூலமாக திருப்பி கடவுள்கிட்டே போறதுதான் கரெக்டான ரூட். சின்ன ஒரு ஷார்ட் டியூரேஷனுக்கு வந்த நம்ம இங்கேயே செட்டில் ஆகணுங்கிறதா நம்ம மைண்ட் சொல்ல விஷயம். அப்ப முழுக்க முழுக்க மெட்டீரியலிஸ்டிக்லேயே புரண்டுட்டு இருந்தோம்னா அதன் மூலமாக என்ன நடக்குது? ஆசைன்னு வருது. ஆசை பேராசை ஆகுது. பேராசை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், துன்பங்கள் வருது. துன்பம் மூலமாக உங்கள் ஆசை என்னும் விதை ஆழமாக விதைக்கப்படுது. விதைக்கப்படும் போது அது கர்மாவாக மாறி கர்ம வினையாக தொடரி பல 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 பிறவிகள் எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க. ஒரு பர்டிகுலர் டைம்ல கடவுள் அப்படின்ற ஒரு கான்செப்டை விட்டுறோம்.
இதுதான் பிரம்மன். இதுதான் நம்ம 99% ஆஃப் the humans இங்க இருக்கும். சரி, நெக்ஸ்ட் வருவோம். விஷ்ணு பெருமாள் அவர் என்ன பண்றாருன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் பிரம்மன் படைக்கப்பட்ட உலகம் இது டெம்பரவரியா இருக்கனால இது இல்யூஷன், ஒரு மாயை. இது இந்த உலகம்ங்கிறது ஒரு மாயை, உங்க உடல் ஒரு மாயை. அந்த மாயையில போய் நீங்க அப்படியே அந்த மாயைக்குள்ளேயே அது உண்மைன்னு நினைச்சு இந்த மாயைக்குள்ளேயே வாழ ஆரம்பிக்கிறீங்க, ஒரு சைக்கிளுக்குள்ள மாட்டிக்கிறீங்க. அப்ப விஷ்ணுவை பொறுத்த வரைக்கும் அவர் தெளிவா ஒண்ணு இருக்காரு, என்னன்னா இந்த உலகம் ஒரு கனவு, இந்த உலகம் ஒரு மாயை. அப்ப உலகம் ஒரு கனவு, உலகம் ஒரு மாயைன்னா என்ஜாய் பண்ண வேண்டியதானே அப்படின்றாரு. அப்போ அவர் என்ஜாய் பண்றாருன்னா என்ன அர்த்தம்? அவர் அந்த மாயையில ஈடுபட்டு மாயைக்குள்ளே வந்து மாயைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த உலகத்தை அணுக ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி நீங்க வாழ்க்கையில இந்த உலகம் ஒரு மாயை அப்படின்னு நினைச்சு, இந்த உலகத்தை வந்து ஒரு கனவுன்னு நினைச்சு, இந்த கனவு எப்படி நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, கனவுல இருக்கு, கனவுல போயிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் எந்திரிச்சா திருப்பி வெளில வந்துருவீங்கன்னு. பட் இருந்தாலும் கனவுக்குள்ள அப்படியே நல்லா ரசிச்சு வரலாறு இல்லையா, டக்குன்னு முழிப்பீங்க, எதுவுமே இல்லை, ஓ கனவா. அப்ப அதே மாதிரிதான் இந்த உலகம். அப்ப விஷ்ணுவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த உலகம் ஒரு கனவுன்னா கனவுல என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்றது விஷ்ணு. அப்போ வாழ்க்கையை நீங்க வாழ்றீங்க, அதுல எந்தெந்த இடத்துல பற்று வேணுமோ அந்த பற்றை வச்சு, எந்த இடத்துல பற்று இருக்கக்கூடாதோ பற்றை எடுத்துட்டு வாழும்போது இந்த வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் சந்தோஷமான வாழ்க்கையா அமையும். ஒரு நல்ல ஒரு டூர் போயிட்டு வந்த மாதிரி சம்முன்னு என்ஜாய் பண்ணிட்டு வந்துடலாம். இதுல அடுத்து வரக்கூடியது யார் அப்படின்னா சிவன். சிவனுடைய அப்ரோச் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய அப்ரோச் இந்த வாழ்க்கையே ஒரு மாயை, இந்த வாழ்க்கையே ஒரு கனவு, அப்புறம் எதுக்கு நான் இதுல போகணும், சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன், எனக்கு வேணவே வேணாம், ஆளை விடு, போய் இமயமலையில போய் தவம் இருக்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ இந்த வாழ்க்கையை ஒரு மாயைன்னு தெரிஞ்சு இதுல ஒண்ணுமே இல்லை, நான் இப்ப என்ன பண்ண, அப்ப என்னுடைய சோர்ஸ் என்ன, காட், திருப்பி சோர்ஸ்க்கே நான் போறேன், கிரியேஷனுக்கே நான் போறேங்கிறதா சிவபெருமானுடைய அப்ரோச். அப்போ உங்க வாழ்க்கையில நீங்க என்னவா இருக்கணும்னா, உங்க வாழ்க்கையில பிரம்மனாவும் இருக்கணும், விஷ்ணுவா இருக்கணும், சிவனா இருக்கணும். அப்படின்னா நீங்க பிறக்கும் போது பிரம்மணனா பிறந்து இந்த வாழ்க்கையில வந்து ஆசைகளை எடுத்து அதன் மூலமா லெசனை கத்துக்கிட்டு இது மாயைன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு விஷ்ணு போல இந்த மாயையில உட்கார்ந்து தேவையான விஷயங்களை நல்லா அனுபவிச்சு என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த மாயையை விட்டு விலகி இறைவன் என்கிற சிவனை தேடி சோர்ஸை போறதுதான் இதோடைய அர்த்தம். புரியுதுங்களா? இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்? நம்ம வாழ்க்கை பிரம்மன் மூலமாக ஆரம்பிச்சு பிரம்மன்லயே முடியுது. அப்ப பிரம்மன் படைக்கப்பட்ட இல்யூஷனான உலகத்திலே திரும்பி திரும்பி பிறந்து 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 என்னது பூலாகி பூண்டாகின்னு ஒரு பெரிய ஒரு பாடல் இருக்கும் தெரியுங்களா? அந்த இளையராஜா பாட்டு கூட இருக்கும். ஒரு முறையா பல முறையா பல பிறப்பெடுக்க வைத்தாய். எக்கச்சக்கமான பிறப்பை எடுத்து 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 ஒரு பக்கம் மனிதனா, ஒரு பக்கம் மிருகமா, புல்லா பூண்டா மரமா எலியா பூச்சியா, இத்தனை பிறவிகள் எடுத்து ஐயா உன்னை தேடி நான் வர்றேன், எப்படி வரணும்? அப்போ இது மாயை முதல்ல உலகத்துக்கு வந்து அனுபவிச்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இது மாயைன்னு ரியலைஸ் பண்ணி, மாயைன்னு ரியலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் உள்ளுக்குள்ள இறங்கி மாயை மூலமா அட்டாச்மெண்ட் டிட்டாச்மெண்ட்டை கத்துக்கிட்டு பற்றும் பற்று இல்லாத உலகத்தை இருந்துகிட்டு அதுக்கப்புறம் பற்றற்ற வாழ்க்கையை வாழ்ந்து திருப்பி நீங்க சோர்ஸுக்கு போறதான் உங்க வேலை. இதுதான் மும்மூர்த்திகள் சொல்லக்கூடிய சூட்சும விஷயம். பிறக்கும் போது பிரம்மனாய் பிற, அப்படியே முதல் கட்டத்துல வாழும்போது பிரம்மனாக வாழு, அதுக்கப்புறம் விஷ்ணுவாக வாழு, அதுக்கப்புறம் சிவனாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு வெளியேறி தவம் என்னும் வாழ்க்கை மூலமாக நீ ஆரிஜினுக்கு போய் சேருங்கிறத என்னுடைய வாழ்க்கை. புரியுதுங்களா? இதுதான் விஷயம். அப்போ உங்க வாழ்க்கை எப்படிங்கிறத டிட்டர்மைன் பண்ணுங்க. அதனாலதான் நம்ம வாழ்க்கையில ஸ்டேஜ் ஸ்டேஜ் இருக்கு. முதல்ல குழந்தையா பிறக்கிறோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்றோம், அடல்ட்ஹுட் வர்றோம், கொஞ்சம் பெரியவர் ஆகிறோம், அப்படியே லைனா போகுது. நல்லா பாருங்க, குழந்தையா இருக்கிறோம், அப்புறம் கொஞ்சம் பெருசா வரும், ஸ்கூலுக்கு போறோம், ஸ்கூல் முடிக்கிறோம், வேலைக்கு போறோம், கல்யாணம் பண்றோம், குழந்தை பிறக்குது, அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் குழந்தைங்க வளர்க்குறோம், வளர்த்து முடிச்சுட்டு என்ன பண்றோம், இங்கதான் தப்பு பண்றோம், அப்படியே இதுக்குள்ளேயே உட்காந்துட வேண்டியது கிடையாது. ஆனா முன்னாடி இருந்த வாழ்க்கை அப்படி கிடையாது. எப்படி இருக்கும்? இது மாதிரி எல்லாம் பண்ணி கடைசியில குடும்பத்தையும் விட்டுட்டு அவன் வந்துட்டு கடவுளை நோக்கி போறதான் அவனுடைய வாழ்க்கை. புரியுதுங்களா? இதுதான் மேஜரான விஷயம். ஸோ இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கைங்கிறது ரொம்ப எளிமை முறையா இருக்கும். ஓகேவா? சரி. ஸோ இந்த எபிசோடோட இந்த பர்டிகுலர் டாபிக் நிறைவடையுது. இதன் மூலமாக உங்களுக்கு பெரிய இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு நம்புறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வெளிப்படுவது உங்கள் யோகி. இது தவம் தியானம் வித் யோகி. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜீவன் தொலைக்காட்சி நிகழ்ச்சி. நன்றி, வணக்கம்.